என் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சியின் நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையின் நாகை மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வருகிறேன். நான் இதற்கு முன்பு திராவிட இயக்கத்திலே கட்சியிலிருந்து வந்திருந்தேன். அங்கு திராவிடம் என்ன என்பதை புரிந்து கொண்டு Tamil தேசியத்தில் அண்ணனுடைய முன்னெடுக்கம் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து செயலாற்றி வருகின்றேன். இருந்தும் தற்பொழுது எனக்கு தெரிந்த சில செய்திகளை கவிதையாக தொகுத்து வழங்க இருக்கிறேன். இதை என் வருங்கால இளைஞர்கள், தற்போதுள்ள இளைஞர்கள், வெளியில் நிற்கும் இளைஞர்கள் இதை கேட்டு தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்க முன் வர வேண்டும் என்று இந்த கவிதையை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். விழித்தெழு தமிழா விழித்தெழு, விழித்தெழு தமிழா விழித்தெழு, உறங்கியது போதும் விழித்தெழு தமிழா, வீறு கொண்டெழு தமிழா, அடிமை விலங்கை உடைத்தெழு தமிழா, விடுதலை கனவில் வீழ்ந்து கிடந்த இனமே வீர தமிழினமே விழித்தெழு. சாதிவாரி கணக்கெடுக்க அரசுக்கு உணர்த்திடுவோம் வா தமிழா, சமூகத்தின் எண்ணிக்கையில் இடஒதுக்கீடு கேட்டிடுவோம் வா தமிழா. சாதியால் தானே சமூகத்தில் உரிமைகள் மறுக்கப்பட்டது தமிழா, சாதியின் படியே இட பங்கீட்டு உரிமைகளை பெற்றிடுவோம் வா தமிழா. அள்ளி அள்ளி கொடுப்பதை தடுத்து நிறுத்திடுவோம் வா தமிழா, அளந்து கொடு அளந்து கொடு என உரக்க முழங்கிடுவோம் வா தமிழா. எடுத்தெடுத்து கொடுப்பதை ஏற்க முடியாது என்றிடுவோம் வா தமிழா, எண்ணி எண்ணி கொடுக்கச் சொல்லி சமூக உயர்வை உண்டாக்குவோம் வா தமிழா. கோட்டை கட்டி ஆண்ட இனம் நம்மினம் தமிழினம், இன்று கோட்டை விட்டு ஆள்வோரை பார்த்து நிற்பதும் நம்மினம் தமிழினம். கெஞ்சி கேட்டு நிற்கலாமா நம் உரிமையை அவர்களிடம்? இந்நிலை கெட்ட நாம் இன உணர்வு கொண்டு நம் நாட்டை நாமே ஆள்வோம் வா தமிழா. பஞ்சமர் நிலத்தை பாவி பரதேசிகள் பறித்து கொண்டனர் தமிழா, 12 லட்சம் ஏக்கராவை ஏமாற்றியவனை கண்டுகொள்வோம் வா தமிழா. பிழைக்க வந்தவன் நம் இனத்தவர் நிலத்தை பிடுங்கியதை எடுத்திடுவோம் வா தமிழா. பழந்தமிழருக்கே தமிழ்நாடு, உனக்கேதிங்கு வீடு என விரட்டிடுவோம் வா தமிழா. திராவிடன் யார் என்பதை இப்போது அறிந்து கொண்டோமே தமிழா, தமிழின வரலாற்றை மறைத்து வைத்தவனை தெரிந்து கொண்டோமே தமிழா.
தமிழர் நிலத்தில் விளைந்துள்ள வீரத்தையும் உணர்ந்து கொண்டோமே தமிழா. தம்பிகளுக்கு அண்ணன் எடுக்கும் அரசியல் பாடத்தால் புரிந்து கொண்டோமே தமிழா. ஆதி தமிழனை ஆதி திராவிடன் என ஏமாற்றும் சூழ்ச்சியை கண்டு கொண்டோமே தமிழா. ஆவேசம் கொண்டு அவனை அலற விடுவோம் வா தமிழா. ஆதி தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது தமிழா. அதை புரிந்து கொண்டு புரட்சியால் வென்றெடுப்போம் வா தமிழா. திருட்டு திராவிடனை தூர துரத்தடிப்போம் வா தமிழா. துப்பாக்கி குண்டுபோல் குறிபார்த்து பாய்ந்தடிப்போம் வா தமிழா. தமிழினம் இழந்து நிற்கும் தாய் நிலத்தை கைப்பற்றுவோம் வா தமிழா. தமிழ் புலியே, தலைவரின் பிள்ளையே, அண்ணனின் தம்பியே வா. இளைய தலைமுறையே, எதிர்கால சந்ததியே, நம் தாய் நிலத்தின் இயற்கை வளத்தை காப்போம். நம்மினம் இழந்த உரிமையை மீட்போம். இனமானத்தை நெஞ்சில் நிறுத்துவோம். தமிழினத்தை உயிரென மதிப்போம். இதுதாண்டா Tamil dhesiyam, இதுவே நம் தேசம் என நாம் தமிழராய் நின்றுடுவோம் வா தமிழாய். தமிழ் பகை முடிக்க வந்த பெருநெருப்பிற்கான ஒற்றை தீக்குச்சியாம். தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்க போராடும் செந்தமிழ் தேசத்தின் நம்பிக்கையாம். தமிழினத்திற்கு ஒரு தீங்கென்றால் காப்பாற்ற பாய்ந்து வரும் தாய்ப்புலியாம். தமிழ் நிலத்திற்கு காலம் தந்த நற்கொடையாம் எங்கள் அண்ணனே, நீயே எங்கள் பாதுகாப்பு. நீ வாழ்க, நீ வெல்வாய், உறுதியாய் தமிழ்நாட்டை ஆள்வாய். தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.